வணக்கம் கோடை காலத்தில் உடலை குளிர்ச்சியாகவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் உதவும் சில சூப்பர் உணவுகள் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் நாட்டின் பல மாநிலங்களில் வெப்ப அலை வீசி வரதுனால மக்கள் கடும் சிரமங்களை சந்திச்சுட்டு வர்றோம் இதனால் வேலை மற்றும் பிற முக்கிய பணிகளுக்காக வெளியில் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சவாலான பணியாக தான் இருக்குது அதனால் இந்த கடும் வெப்பநிலையில் நம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் சரியான உணவுகளை எடுத்துக்கிறது உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் உதவும் கோடை காலத்தில் உடலை குளிர்ச்சியாகவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் உதவும் சில உணவுகள் குறித்து இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் முதலிடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து மற்றும் அதிக சத்துள்ள ஒரு கா ஒரு காய் கோடை காலத்துல வெள்ளரிக்காயை எடுத்துக்கிறது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் மலச்சிக்கலை தவிர்க்கவும் இரத்த சர்க்கரையை குறைக்கவும் உதவும் மேலும் வெள்ளரிக்காயை நம்மளோட தோல்ல தடவறது வெயில் எரிச்சல் மற்றும் கடுமையான வெப்பத்தால் ஏற்படும் சிவக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உதவி செய்யும் அதே மாதிரி தர்பூசணி கோடை காலத்திற்கு ஏற்ற மற்றும் அதிக நீர்ச்சத்து கொண்ட பழம் தர்பூசணி தொண்ணூறு சதவீதம் நீரை கொண்டிருக்கும் முக்கிய ஊட்டச்சத்துக்களின் அருமையான ஆரா ஆதாரமா இது இருக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான பொட்டாசியம் மெக்னீசியம் மற்றும் வைட்டமின்கள் ஏ சி அனைத்தும் இந்த பழத்தில் இருக்குது தர்பூசணியில் இருக்கிற அதிக நீர்ச்சத்து உடம்பை குளிர்ச்சியாக வைத்து நீரிழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உதவி செய்து அதே மாதிரி தயிர் அதிக அளவு கால்சியம் புரதம் மற்றும் குடலுக்கு நன்மை பயக்கும் ஆரோக்கியமான நுண்ணுயிரிகள் இருக்கிறதுனால இந்த வெப்பமான காலநிலையில் உடல் வெப்பநிலையை குறைக்கிறதுக்கு தயிர் இயற்கையாகவே பெருமளவில் உதவி செய்து அதனால தயிரை அன்றாட உணவில் தவிர்க்காமல் எடுத்துக்கணும் அதே மாதிரி புதினா கோடைக்காலம் முழுவதும் புதினாவை தவறாமல் உட்கொள்வது எரிச்சல் கொண்ட குடல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் அஜீரணத்தை தவிர்க்கவும் உடல் உயிர் சக்தியை அதிகரிக்கவும் உதவும் குறிப்பாக வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கு இது ஆரோக்கியமான கண்கள் மற்றும் இரவு பார்வையை அதிகரிக்குது புதினாவின் குளிர்ச்சி குணங்கள் உடம்பின் குளிர்ச்சி செயல்முறைக்கு உதவி செய்யுது அதே மாதிரி சிட்ரஸ் பழங்களை அதிகமாக எடுத்துக்கணும் ஆரஞ்சு எலுமிச்சை திராட்சை பழம் இந்த மாதிரி பழங்களில் வைட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் அது மட்டும் இல்லாமல் சருமத்தை மிருதுவாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவுது இதில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் நீர் ஆகிய இரண்டும் உடல் வெப்பநிலையை குறைக்கிறதுக்கு உதவுது அதே மாதிரி சரும நோய்கள் இந்த வெப்ப காலத்தில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தாராளமாக கற்றாலையை உபயோகப்படுத்த முடியும் இது சருமத்துக்கு வந்து குளிர்ச்சி அடிக்க அழிக்கிறதோட நமக்கோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவுமே நல்லது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் குழந்தைகளை பத்து மணிலிருந்து நான்கு மணி வரைக்கும் வெளியில் அழைச்சிட்டு போகாமல் இருக்கிறது நல்லது அப்படியே கூட்டிகிட்டு போகிறதுனாலும் தொப்பி சூரிய சன்ஸ்கிரீன் பாதுகாக்கிற கண்ணாடி பருத்தி உடைகளை போட்டுட்டு நல்லது குழந்தைகளுக்கு போதுமான அளவு தண்ணீர் மட்டும் இளநீர் மோர் எலுமிச்சை பானம் போன்ற பானங்களும் கொடுக்கணும் நம்மளும் அதே அளவு எடுத்துக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயில் பொறிச்ச வருத்த உணவுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது வெயிலில் விளையாடுறதை தவிர்த்து வீட்டுக்குள்ள புத்தகம் படிக்கிறது ஓவியம் வரைகிறது கதை கேட்பது போன்ற பொழுதுபோக்குகள் குழந்தைகளை ஈடுபடுத்துறது அவங்களோட ஆரோக்கியத்துக்கு சிறப்பு மேலும் தகவல்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ